ஆ
இதாங்க பாரு, இப்போ இது கொஞ்சமா இருந்தது, இவ்வளோ இருக்குது.
இல்லை, கலந்து போட்டுருங்க.
எவ்வளோ விட?
அண்ணா, அவர் வந்துட்டார் பாருங்க. ஆ, வருதாப்பா.
ரெடியாப்பா?
ரெடி ரெடி ரெடி. இல்லைங்க, பால் குடிக்கிறது.
எடுத்துட்டு எடுத்துட்டு பாலா? தண்ணி இல்லை,
தண்ணி தண்ணி
தண்ணி பாட்டில் ஒன்று இருக்குமா? அது இருக்குப்பா, போதும்பா.
தண்ணி கூட
சரி, அதை தொட தொட அது மட்டும் எடுத்துக்கோ.
குளிக்கிற அந்த ஸ்டில்லை மட்டும் வைக்கிற மாதிரி.
இல்லையா?
பக்தர்கள் நமது பைரவா கோவில் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த வாட்ஸ்அப் குழுவில் நீங்கள் இணைவதன் மூலம் தினசரி சுவாமிக்கு நடைபெறக்கூடிய அபிஷேக அலங்கார புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் இந்த குழுவிலே பகிரப்படும்.
ஒரு ஸ்க்ரீனுக்கு அப்பப்போ ஒரு அஞ்சு நிமிஷம், ரெண்டு நிமிஷம், ரெண்டு நிமிஷம். சரி
மேலும் வரவிருக்கக்கூடிய சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள் பற்றிய தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.
புரியுது.
மேலும் தினமும் மாலை நடைபெறக்கூடிய அபிஷேகம் ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் வாயிலாக லைவ் டெலிகாஸ்ட் செய்யப்படுகிறது. பக்தர்கள் இந்த வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ள நம் கோவிலில் வைக்கப்பட்டுள்ள கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளலாம். ஓம் ஸ்ரீ பைரவாய நமக.
ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ காலபைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ காலபைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ காலபைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ காலபைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ காலபைரவாய நமக.
ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக.
ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக.
ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணார்ச்சன பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ சொர்ணலிங்க நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் பைரவ ஓம் பைரவ.
ஓம் பைரவாய போற்றி. இந்த பதிவை பார்க்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில செல்வ வளம் நிறைந்து வழியணும் அப்படின்றது அந்த பைரவரினுடைய ஆணையாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு. வருகின்ற பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணிக்கு நம்மளுடைய தென்னக காசி பைரவர் திருக்கோயில்ல மகாலட்சுமியினுடைய மகா யாகம் ஒன்று நடைபெற போகுது. இந்த செய்தி இப்ப உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா உங்களுக்கு உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு குறை இருக்கு. அது செல்வ வளம் குறைவா இருக்கலாம், கடன் பிரச்சனையா இருக்கலாம், மகாலட்சுமியினுடைய அம்சம் நிறையாமல் உங்க வீடு இருக்கலாம். அப்படிப்பட்ட மகாலட்சுமியினுடைய அம்சத்தை நிறைவு செய்து தரக்கூடிய ஒரு மகா யாகம் தான் இங்க நடைபெற போகின்றது. ஈரோட்ல இருக்கக்கூடிய அவல் பூந்துறை நம்மளுடைய தென்னக காசி பைரவர் திருக்கோயில்ல இந்த அற்புத வாய்ப்பை பக்தர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. நீங்க எல்லோருமே அவசியமா இந்த மகா யாகத்துல, மகாலட்சுமியினுடைய மகா யாகத்துல நீங்க வந்து கலந்துக்கணும். அது மட்டும் இல்லாம இங்கு மகாலட்சுமியினுடைய மந்திரங்கள் பொறிக்கப்பட்ட அந்த எந்திரமும் இங்கு அந்த யாகத்துல வைத்து பூஜிக்கப்பட்டு ஆவாகனம் செய்யப்பட்டு ஒவ்வொரு பக்தர்களுக்கும் வழங்குவதற்காக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. உங்க வீட்டுல மகாலட்சுமியினுடைய அம்சம் குறைவா இருக்கு, எவ்வளவு பணம் வந்தாலும் தங்கவே மாட்டேங்குதுங்க, தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறோம் அது வேற செலவுக்கு போயிடுதுங்க, எங்க வீட்டுல தங்கம் தங்கவே மாட்டேங்குதுங்க, எப்ப பார்த்தாலும் வீட்டுல ஏதேனும் ஒரு கடன் பிரச்சனையோ எந்த ஒரு வருமானம் வந்தாலும் நிலைச்சு நிற்க மாட்டேங்குது அப்படின்னு இருந்ததுன்னா உங்களுக்கு மகாலட்சுமியினுடைய அம்சத்தில் ஏதோ ஒரு குறைபாடு இருக்குன்னு அர்த்தம். அந்த குறைபாடை நிவர்த்தி செய்வதற்கான யாகம் தான் இந்த யாகம். முதல்ல இந்த யாகத்துல நீங்க எல்லோருமே வந்து பங்கெடுத்துக் கொள்ளலாம். தாராளமா இந்த யாகத்துல வந்து நீங்க அமர்ந்து இறைவனை வேண்டி மகாலட்சுமி கடாட்சத்தை பெறலாம். அதை தாண்டி உங்க வீட்டுல மகாலட்சுமி நிறைந்திருப்பதற்கான அந்த எந்திரத்தையும் நீங்க இங்கிருந்து இறைவன் பாதத்துல வைத்து வைக்கப்பட்ட இந்த எந்திரத்தை நீங்க வாங்கிட்டு போலாம். இதற்கான முன்பதிவு மிகவும் அவசியம். மேல ஒரு லிங்க் கொடுத்திருக்காங்க, அந்த லிங்க்ல போய் நீங்க முன்னையே ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கான விவரங்கள் அவங்க கொடுத்துருவாங்க.
வர முடியலங்க, எனக்கு அந் அந்த அளவு பயணம் செய்து வருவதற்கான வாய்ப்பு இல்லை, நான் இதை அப்படி தவற விடணுமா? கவலையே பட வேண்டாம். நீங்க முன்பதிவு செய்துட்டா போதும், உங்களுக்கு கொரியர் மூலமாகவும் இந்த மகாலட்சுமியினுடைய மகா எந்திரம் அனுப்பி வைக்கப்படும். இந்த பூஜையை நீங்க வீட்டுல இருந்து லைவாகவே பார்த்து இறைவனுடைய தரிசனத்தை பெற முடியும். ஏன் இந்த இடத்துல இந்த அற்புத மகா யாகம் நடைபெறுது அப்படின்னா, அஷ்டலட்சுமிகளுமே நம்மளுடைய ஸ்வர்ண ஆகாஷண பைரவரிடம் வந்துதான் அந்த செல்வ வளத்தை அஷ்டமியின் அன்று அருளாக பெற்றார்கள் அப்படின்றது ஐதீகமாக சொல்லப்படுது. அதனால அந்த அஷ்டலட்சுமிக்குமே அருளை வழங்கிய ஸ்வர்ண ஆகாஷண பைரவர் இருக்கக்கூடிய இந்த தென்னக காசி பைரவர் கோவில்ல தான் இந்த மகாலட்சுமி யாகம் நடைபெறுது. வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நானும் இங்க வரணும் அப்படின்ற இறைவனுடைய ஆணை நிச்சயமா இருக்கு. உங்களை சந்திக்கிறதுக்காக என் குடும்பத்தாரோடு நானும் இந்த யாகத்துல வந்து பங்கெடுத்துக்க போறேன். நீங்களும் அவசியம் வந்து பங்கெடுத்துக்கோங்க. நன்றி.
நம்ம பிஸ்னஸில், நம்ம குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது.
கோயிலுக்கு வரதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். இப்போ நல்லா இருக்கிறோம்.
எங்கள் அண்ணனுக்கு வந்து வேண்டுதல் வச்சோம் வேலை கிடைக்கணும்னு, அது இப்போ கிடைச்சிருச்சு.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடி. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. என்னிலே இருந்த ஒன்றையானறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றையானறிந்து கொண்டடின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. நானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா, போனதேது புருவதேது போரிடும் குலாமரே, ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராம ராம ராமவென்ற நாமமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகாள் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லிரே, அஞ்சல் அஞ்சல் என்று நாத நம்பலத்தில் ஆடுவே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. இடது கண்கள் சந்திரன் வலது கண்கள் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம் வலக்கை சூழமான் மழு, எடுத்த பாத நீழ்முடி எண் திசைக்கும் அப்புறம் உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் சிவாய. உருவுமல்ல வெளியுமல்ல ஒன்றை மேவி நின்றதல்ல மருவுமல்ல காதமல்ல மற்றதல்ல அற்றதல்ல பெரியதல்ல சிறியதல்ல போகுமாவிதானுமல்ல அரியதாகி நின்ற நேர்மையாவர் காணவல்லரே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்தடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது.